காலையில் வந்து அப்படி ஜெபிப்பாங்க. அந்த ஜெபத்தின் வல்லமையினால் தான் அவங்க என்னெல்லாமோ கண்டடைந்தாங்க. அந்த கண்டடைஞ்சதை விடாம இப்போ என்ன செய்யறாங்க, புதுசை தேடி வரமாட்டாங்க. Hallelujah. Don't settle your old corner. அந்த பழைய மூலையிலே நீ நின்றுட்டு இருக்கிற, அதை கம் ஃபார்வர்ட், மூவ். என்ன செய்ய, புதியவைகளை கண்டடைகிறதற்காக உன்னுடைய பயணத்தை நீ என்ன செய்ய, இன்னும் கொஞ்சம் முன்னதாக கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். உங்களுடைய பெற்றோர் உங்களுடைய ஆசீர்வாதங்களை கண்டு மகிழட்டுமே. ஹல்லேலூயா. அடுத்து பாரு, அடுத்தது கீழே வாசிங்க.
உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால்,
உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால்,
நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவும் இல்லை,
பாத்தியா, குழந்தை பிறந்து போட்டுச்சுன்னா அதுக்கு என்ன வெட்டணும், அப்பதான் அது என்ன செய்ய முடியும், அடுத்து உஷாரா வாழ முடியும். அப்படி கிடந்தா செத்து விடுவல்ல. உனக்கு என்ன அறுக்கப்படலை?
தொப்புள் கொடி அறுக்கப்படவும் இல்லை,
தொப்புள் கொடியா அறுக்கப்படவும் இல்லை. ம்
நீ சுத்தமாவதற்கு தண்ணீரினால் குளிப்பாட்டப்படவும் இல்லை,
நீ சுத்தமாகிறது குழந்தைய பெத்தாச்சுன்னா உடனே அது உடம்பெல்லாம் என்ன ஒட்டி இருக்கும்? இரத்தக்கரை. என்ன இருக்கும்? இரத்தக்கரை. இந்த ரத்தத்தை அது ஆண்டவர் பாவத்திற்கு ஒப்பிட்டு சொல்றாரு. தொப்புள் கொடியும் வெட்டல, உன்னை யாரு என்ன செய்யல, சுத்தமாகிறதற்கு தண்ணீர்னால் குளிப்பாட்டப்படவும் இல்லை, உப்புனால்.
தண்ணீரினால் குளிப்பாட்டப்படவும் இல்லை, உப்பால் சுத்திகரிக்கப்படவும் இல்லை,
உப்பு எதுக்காக என்ன சொல்லியாச்சுன்னா, உன்னுடைய ஸ்கின் டைட் ஆகிறதற்காக பாலஸ்தீன தேசத்துல என்ன தண்ணி போடுவாங்க? உப்பு தண்ணி போட்டு குழந்தைய கழுவாங்க. அதே போல என்ன செய்யலாம், ஆன்டிசெப்டிக். அது இப்போ எல்லாம் நம்ம வந்துட்டு மருந்தெல்லாம் போட்டு க டெட்டால்லாம் போடுறாங்கல்ல, அதே போல ஆன்டிசெப்டிக்கு. ஆமா, அதை போட்டு என்ன செய்யவும் இல்லை, உன்னை சுத்திகரிக்கப்படவும் இல்லை.
சுத்திகரிக்கப்படவும் இல்லை, துணியினால் சுற்றப்படவும் இல்லை.
ம் ஆமா, அடுத்து க்ளீன் பண்ணியாச்சுன்னா குழந்தைக்கு என்ன வந்துடும்? சின்ன குழந்தை அப்படி நடுங்குது பாத்தியா, என்ன வச்சு சுத்தணும்? ஆ, துணியில போட்டு அந்த பழைய துணியை போட்டு நல்லா சுற்றி வச்சாச்சுன்னா அது ஜோரா உட்காந்துக்கிட்ட தாய் இடத்துல.
துணிகள்
ஆண்டவர் சொல்லாரு, ஒன்றை பெற்று போடும்போது யாரு சபையாகிய ஒன்றை நான் பார்க்கும்போது நீ மற்றவங்களை குறை சொல்றிய, உனக்கு தொப்புள் கொடி அறுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. உன்னை பார்க்கும்போது நீ ரத்தத்தில் கிடந்த, உனக்கு வந்துட்டு அழகும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. நீ என்ன செஞ்சேன்னா உன்னை துணியில சுத்துறதுக்குல்ல அமனமாக கிடந்த உன்னை நான் பார்த்து என்ன செஞ்சேன் வாசி. ம்
உனக்காக பரிதபித்து.
இந்த நிலையில கிடக்கும்போது யாராவது பார்த்து ஐயோ பாவம்னு சொல்றது கூட யாரும் கிடையாது. ஒரு பிச்சைக்காரனை கூட வழியில பார்த்து சொல்றாங்க ஐயோ பாவம்னு ஒரு பத்து காசு போறான். உன்னை பார்த்தா பரிதவிக்கிறதுக்கு யாரும் இல்லை.
யாரும் இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கம் படவும் இல்லை.
இதுல எதையாகலும் உனக்கு செய்யறதுக்கு ஒருத்தன் கூட உன் பேர்ல என்ன வைக்கல, இரக்கமா இருக்கல.
இரக்கமாயிரு.
நான் மட்டும்தான் உனக்கு இறங்குறேன். நான் உனக்கு இறங்குனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இது போன்ற நிலையில் கிடக்கிற மனிதர்களை நீ ஒரு நாள் பாப்பியா. ஹலோ, நான் உனக்கு இறங்குறது நீ தொப்புள் கொடியா இருக்காம குளிப்பாட்டப்படாம ரத்தத்துல கிடந்ததான உன்னை நான் பார்த்து உன்னை பார்த்து நான் என்னன்னு சொன்னேன்? உன்னை பார்த்து பிழைத்திரன்னு சொன்னேன். உன்னை பார்த்து நான் என்ன சொல்றேன்? ஐயோ நீ என்ன செய்யக்கூடாது, சாவக்கூடாது, நீ பிழைத்திரன்னு சொன்னது எதுக்காகன்னா, இது போன்றவர்களை நீ ஒரு நாள் பார்ப்பன்னு எனக்கு தெரியும். இரக்கமுடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன செய்வாங்க? ஆமா, இயேசுனுடைய அந்த மலை பிரசங்கம் இது மட்டும்தான் ஈக்குவலா இருக்கும். பாக்கி எல்லாம் என்ன செய்யறது? ஆவியில் எளிமையுடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, அவர்கள் திருப்தி. ஆமா, அப்படி எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்ற ஆண்டவர் இதுல மட்டும் சொல்றாரு, இரக்கமுடையவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அப்ப ஆண்டவர் உனக்கு இறங்குறதுனுடைய நோக்கம் என்ன? நீ ஈக்குவலா எதை கொடுப்பான்னு சொல்லி ஆண்டவர் வேற, ஆண்டவர் இறங்குறவன்ட்டு எது மட்டும்தான் எதிர்பார்ப்பாரு? இரக்கம் மட்டும்தான். சுத்த முடியவனை குமாரன்னு சொல்லிடுறார். ஆனா இரக்க முடியவன்ட்டு எதைத்தான் எதிர்பார்க்கிறாரு? அப்போ உன்னை பார்க்கும்போது உனக்கு இதெல்லாம் கிடையாம எவனும் இறங்காத இடத்துல உன்னை இறங்குனதுனுடைய நோக்கம் என்னன்னா, நீ யாருக்காக என்ன செய்வேன்னு, நீ இறங்குவேன்னு. ஆனா நீ என்னன்னா இரக்கம் காட்டாம மற்றவனை பார்த்து குறையும் நெக்களும் சொல்லிட்டு சுத்துற. இன்னைக்கு ஒரு தீர்மானத்து வரணும். ஆண்டவரே, தேவ சபையில் பலவீனமுடையவர்களுக்கு நான் இறங்குவேன். அதிகபட்சம் உன்னால பேச சொல்லல, அவர்களுக்காக கண்ணீரோடு செபி சொல்லு. இந்த வாரத்துல, அடுத்த பத்து நாளையில, இருபத்தி நாலு மணி நேரத்துல இவன் தப்பிதங்களை விட்டு வெளியே வந்து விடுதலையோடு வெற்றியாய் வாழ்கிறதை என்னுடைய கண்கள் காண நான் ஒரு சாட்சியா இருக்க உதவி செய்யும் ஆண்டவர்கிட்ட கேளு. ஆண்டவர் உன்னை பயன்படுத்துவார். உன்னை அற்பமாய் நினைக்கின்ற மனிதர்கள் மத்தியில நீ ஒரு அற்புதத்தின் சாட்சியா நிற்ப. Praise the Lord. கீழே வாசிங்க, முடிச்சிடும். ம்
உன் பேரில் இரக்கமாய் இருந்ததும் இல்லை,
உன் பேரில் இரக்கமா இருந்ததும் இல்லை, எவனும் இரக்கமும் காட்டல, எவனும் இரக்கமா இருந்ததும் கடந்த காலத்திலும் யாரும் உனக்கு இரக்கம் காட்டல.
இல்லை.
ம்
நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால்
பாத்தியா ஜெஃப்ரின், ஆண்டவர் என்ன சொல்ல, நீ பிறக்கும்போது என்ன அப்படியே கோமல ரூபி அழகாவா இருந்தேன்னு கேட்கிறார்.
அருவர்
நீ பிறந்த நாளில் எப்படி இருந்தியா?
அருவருக்கப்பட்டதினால்
மூஞ்சிய பாரா. நீ பிறந்த நாளில் என்னடா பெரிய வாத்தியாரு, நீ அருவருக்கப்படத்தக்கவனா இருந்திய. நல்லாவே இல்லை இந்த பையன். நீ பிறந்த நாளில் அருவருக்கப்படத்தக்கதா இருந்ததுனால
வெளியில் எறிந்துவிடப்பட்டாய்.
பெத்தவளே தூக்கி உன்னை என்ன செஞ்சிட்டாங்க?
பார்க்கறதுக்கு குரங்கு குட்டியா இருந்தாலும் தாய் தூக்கி வச்சுக்கிறான். என்ன சொல்ற? காக்கைக்கும் தன் குஞ்சு என்னது?
பொன்.
ஆ, அந்த காக்கா முட்டையிலேருந்து வெளியே வந்தாச்சுன்னா பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கும்? ஆ, அப்படி ஒரு டப்பா குட்டி மாதிரி இருக்கும். ஏன்னு கத்திட்டு உட்காந்துரு. ஆமா, யாருக்கும் அதை பார்த்தா பிடிக்காது. ஆனா அந்த அண்டம் காக்கா அது மட்டும் கரெக்ட் டைமுக்கு பூச்சியெல்லாம் எடுத்துட்டு அது ஊட்டி விடுது. ஏன்? தான் குஞ்சு பாஸ். தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே, மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே, கண்மணி போல என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை வைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. யாருமே எனக்கு என்ன செய்யல, இரக்கமே காட்டல. ஆனா அவர் உனக்கு இறங்கினதனுடைய நோக்கம், நீ பிறந்த நாளில பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிற, அருவருக்கப்படத்தக்கதா இருந்தா யாரும் விரும்பல. ஆனா அவர் சொல்றாரு, நான் உன்னை விரும்புறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் என் ஜீவனையே கொடுப்பேன். என எனக்கு மட்டும்தான் தெரியும் உன்னுடைய விலை யாதன். சக விசுவாசிகள் விலையுடையவர்கள், அவர்கள் கௌரவமுடையவர்கள், அவர்கள் கனத்திற்கு தகுதியுடையவர்கள். யாரும் அவங்கள மதிக்கலையா, நான் மதிப்பேன்னு ஒத்துக்கொள். நான் அவங்களை உதவி செய்வேன். உதவி செய்வது தவறு செய்து வருகிறவனை அணைக்கிறதுனால அல்ல, தவறு செய்கிறவனுக்கு என்ன ஏற்படுத்துகிறதுனால, மனம் திரும்ப வாய்ப்பு ஏற்படுத்துகிறதுனால நான் அவனுக்கு என்ன செய்கின்றேன், அவனுக்கு உதவுகின்றேன். Praise God. Hallelujah. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்த வசனத்தோட வாசனம்.
நான் உன் அருகே கடந்து போகும்போது
நான் உன் அருகே கடந்து போகும்போது
மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய்
ஓ When Jesus was crossing over you, இயேசு உன் அருகே அப்படி கடந்து போகும்போது நீ எப்படி கிடந்தியா?
மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய்.
ஏன்னா உன்னை தூக்கி விசிறி போட்டுச்சல, அந்த ரத்தத்தோடு மண்ணெல்லாம் பட்டு நீ எதுக்கு சமமா கிடக்குற? மண்ணோடு மண்ணா கிடக்குற. கொஞ்சம் நான் மட்டும் உன்னை அக்கறை எடு.